இந்த மண்டபத்தை பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குல்ல? ஊருக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு Mandapam இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். விருதுநகர் மாவட்டம் அயன் கொல்லங்கொண்டான் கிராமத்தில் இருக்குது இந்த Mandapam. எவ்வளவு கோடை காலமாக இருந்தாலும் இந்த மண்டபத்துக்குள்ளே வந்தால் அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க இந்த ஊரில் இருந்த மக்கள். இந்த மண்டபத்தோட வயசு 300லேருந்து 400 வருஷம் இருக்கலாம். அது போக இந்த Mandapam வெள்ளைக்காரன் காலத்து தாக்குதலை சமாளித்து நின்றுருக்கு. அதுக்கு அடையாளமாக இந்த பகுதிகளில் நிறைய பீரங்கி குண்டுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. சிற்பங்கள்னு பார்த்தா இந்த மண்டபத்தில் நிறைய வைணவ மத சிற்பங்கள் பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த சிற்பம் ஆஞ்சநேயரோட பெண் வடிவம் மாதிரி தெரிஞ்சது. அதை தவிர விஷ்ணுவோட 10 அவதாரங்களை அழகான சிற்பங்களாக செதுக்கி வச்சுருக்காங்க. சில சிற்பங்கள் அதில் உடைக்கப்பட்டிருக்கு. ஆனால் நிறைய சிற்பங்கள் இன்னும் அற்புதமான வடிவத்தில் இருக்குது. கடவுளோட சிற்பங்கள் தவிர சில மனிதர்களோட சிற்பங்களையும் நம்ம இந்த மண்டபத்தில் பார்க்க முடியுது. அதில் ஒன்று திருமலை நாயக்கர் உருவம் மாதிரி இருக்கிற ஒரு மன்னரோட உடைக்கப்பட்ட சிலை இருக்குது. அது போக 2 ஆண் சிற்பங்களும் பெண் சிற்பங்களும் பார்க்க முடியுது. அது மன்னர் மற்றும் ராணியோட சிற்பங்களாக கூட இருக்கலாம். மீண்டும் ஒரு பயணத்தில் சந்திப்போம். நன்றி.